இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டன் தான் மிக முக்கியம் எனவும் யோகி பாபு ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் நடிகர் உதயாவிற்காக அக்யூஸ்ட் படத்திற்காக கால்ஷீட் வழங்கினார் என கோவையில் அக்யூஸ்ட் படக்குழுவினர் தெரிவித்தனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள அக்யூஸ்ட் திரைப்படத்தில் உதயா அஜ்மல் யோகி பாபு ஜான்விகா பிரபாகர் டானி சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அக்யூஸ்ட் படம் வெளியாக உள்ள நிலையில் இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இதில் இயக்குநர் பிரபு ஸ்ரீனிவாஸ் நடிகர்கள் உதயா அஜிமல் நடிகை ஜான்விகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கூறியதாவது ஆக்ஷன் என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் அக்யூஸ்ட் திரைப்படம் திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையும் எனவும் இந்த படத்தில் நடிகர் உதயாவின் கடுமையான உழைப்பை பார்க்க முடியும் என இயக்குநர் தெரிவித்தார் குறிப்பாக யோகி பாபு சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது உதயாவிற்காக ஒதுக்கி முழு வழங்கியதாக தெரிவித்தார் இன்றைய தமிழ் சினிமாவில் முக்கியம் எனவும் அண்மையில் வெற்றிகரமாக முக்கிய காரணம் என அந்த வகையில் படத்தில் நல்ல கண்டென்ட் இருப்பதாகவும் இது திரை ரசிகர்களை நிச்சயம் கவரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் இந்த மூணு பேனரில் மிக பிரமாண்டமாக வந்து ப்ரொடியூசர் வந்து செலவு பண்ணி அக்யூஸ் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி ரெண்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு ஜனவரி ரெண்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து நம்ம ஆகஸ்ட் ஃபஸ்ட் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த படம் வந்து ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு பேட்டர் ஒன்ற படம் பட் அதே சமயத்தில் இந்த படத்தில் எல்லாமே இருக்கும் லவ் ஆக்ஷன் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படம் விஷயம் ஒரு போலீஸ்காரனுடைய நேர்மிங் எல்லாமே இந்த படத்தில் அந்த அக்யூஸ் அக்யூஸ்னா வந்து சஸ்பெக்டட் ஸோ அப்படிப்பட்டதான் அந்த டைட்டில் வச்சுருக்கோம் டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் மந்தாவே நாங்கள் ப்ரமோஷன்ல இருக்கிறோம் ஒன் மந்த் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம் ஈரோட்டில் ஆரம்பிச்சது ஈரோட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து சென்னையில் சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் படம் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பெங்களூர் போயிருந்தோம் கர்நாடகாலையும் இந்த படம் யூத் ரிலீஸ் ஆகுது கேரளாலையும் யூத் ரிலீஸ் ஆகுது அண்ட் சிங்கப்பூர் மலேசியா ஸ்ரீலங்கா உலகம் முழுவதும் இந்த படம் மிக பிரமாணமா செலவு பண்ணி படத்தை வந்து அவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்கு என்னுடைய படங்களிலும் அஜ்மல் அஜ்மல் பட்ஜெட் ஜாஸ்தி பட்ஜெட் தெரிவித்தா என்னோட படங்களுக்கு அதிக பட்ஜெட் அஜ்மல் வந்து ரொம்ப கோஆபரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு அவர் நல்லா பண்ணியிருக்கார் படத்துல ஜாமிகா ஃப்ரம் பெங்களூர் கர்நாடகா பட் அவ்வளோ அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க மியூசிக் வந்து நரேன் பாலகுமார் பண்ணியிருக்கிறாரு அவரும் அற்புதமான மியூசிக் ரெண்டு சாங் பெரிய ஆயிடுச்சு வெங்கட் பிரபு சா ஒரு சாங் பண்ணியிருக்காரு பிரியாணி சாங் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன் பிரேம்ஜி அந்த சாங்ல பாடி இருக்காரு அண்ட் ஜிவி பிரகாஷ் சார் ஒரு சாங் பண்ணியிருக்காரு மெலடி சாங் நரேன் பாலகுமார் சார் ஒரு சாங் பண்ணியிருக்காரு ஐ கார்த்தின்னு சொல்லிட்டு ஐ கார்த்தியும் அவரும் ஒரு சாங் பண்ணியிருக்காரு